Hello friends, welcome back Tamilarivom channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்க போகிறோம். அது என்னென்னா, இன்று பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏப்ரல் மாதத்துடைய இருபத்தி மூணாம் தேதி, சாரி இன்று இல்லை நாளை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏப்ரல் மாதத்துடைய இருபத்தி மூணாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சோபக்கிறது சாரி குரோதி வருடத்துடைய முதல் மாதமான சித்திரை மாதத்துடைய பத்தாம் நாள். அதே போல் நாளை கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செவ்வாய்க்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த செவ்வாய்க்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை கிடையாது. மிகவும் முக்கியமான சக்தி வாய்ந்த ஒரு செவ்வாய்க்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன மிக முக்கியமான சக்தி வாய்ந்த செவ்வாய்க்கிழமைன்னு கேட்குறீங்களா? நாளைய செவ்வாய்க்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சித்ரா பௌர்ணமியானது வருதுங்க. ஸோ நாளை நாள் வரக்கூடிய இந்த சித்ரா பௌர்ணமியில் இதை மட்டும் செய்யறதுக்கு தவறக்கூடாதுங்க. ஸோ மற்ற மாதங்களில் வரக்கூடிய பௌர்ணமி காட்டிலும் சித்திரை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி தான் ராஜ பௌர்ணமி என்று அழைக்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் மற்ற மாதங்களில் வரக்கூடிய பௌர்ணமி கூட சாதாரணமாக வரக்கூடிய பௌர்ணமி. ஆனால் சித்திரை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி தான் மகா பௌர்ணமி. அது மட்டும் இல்லாமல் இந்த நாளில் தான் சித்திரகுப்தன் அவதரித்ததாக ஒரு வரலாறும் இருக்குது. ஸோ இந்த சித்ரா பௌர்ணமியில் நாம் தெய்வ வழிபாடு செய்கிறது ரொம்ப சிறப்பு. இந்த நாளன்னைக்கு தெய்வ வழிபாடு செய்கிறது மட்டும் இல்லாமல் சில விஷயங்கள் வந்து கட்டாயம் நாம் வந்து ஃபாலோ பண்ணணும். அதில் இதெல்லாம் செய்ய தவறக்கூடாது என்று சில விஷயங்கள்லாம் குறிப்பிடப்பட்டிருக்கு. அதெல்லாம் என்னென்னங்கிறத தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ அதனால் வீடியோ பார்க்கக்கூடிய அனைவரும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த சித்ரா பௌர்ணமியில் எதை செய்ய தவறக்கூடாது அப்படிங்கிற தாள்களை இந்த வீடியோவில் தெரிஞ்சு அதை ஃபாலோ பண்ணுங்கள். திரும்பவும் சொல்கிறேன், சித்ரா பௌர்ணமிங்கிறது சாதாரணமாக வரக்கூடிய பௌர்ணமி கிடையாது. பனிரெண்டு மாதங்களில் முதல் மாதத்தில் வரக்கூடிய முதல் பௌர்ணமி. இந்த பௌர்ணமியில தான் சித்திரகுப்தன் அவதரித்ததாக சொல்லப்படுது. அதனால் இந்த பௌர்ணமியில் நாம் எல்லா விஷயங்களையும் கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். அதில் இதெல்லாம் செய்ய தவறக்கூடாது என்று குறிப்பிட்ட சில விஷயங்கள்லாம் இருக்குது. அதை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். சரி வாங்க, என்னங்கிறத இப்போ பார்க்கலாம். இவ்வளோ நேரம் இன்ட்ரோ பார்த்துட்டோம், இப்போ என்ன பண்ணுங்கிறத இப்போ பார்க்கலாம். ஸோ சித்திரபாதம் என்பது உலகிற்கே பகலில் ஒளியை தரக்கூடிய சூரிய பகவான் மேசராசியில் உச்சம் அடையக்கூடிய மாதமாகும். இந்த மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி தான் சித்ரா பௌர்ணமி என்று அழைக்கப்படுது. இந்த சித்ரா பௌர்ணமியானது எல்லா ஊர்கள்லையும் வெகு விமர்சையாக கொண்டாடப்படும். இந்த சித்ரா பௌர்ணமிக்கு அந்த ஒரு சிறப்பு சக்தி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இருக்குது. ஸோ சித்திர பௌர்ணமி என்பது முழு நிலவு வானில் பிரகாசமாக தோன்றக்கூடிய அற்புதமான நாளுங்க. மேலும் இந்த நாளில் நல்ல அதிர்வலைகள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வானத்துக்கும் இங்கேக்கும் ஏற்படுங்க. அப்பேற்பட்ட சக்தி மிகுந்த நாளில் தேவி வழிபாடு செய்வது தீய சக்தியிலிருந்து நம்மளை காக்குங்க. மெயினாக இன்று அம்மன் கோவிலுக்கு சென்று பௌர்ணமி நன்னாளில் வழிபாடு செய்தால் வாழ்வில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இதுவரைப்பட்ட கஷ்டங்கள் அனைத்தும் விலகுங்க. அந்த அளவுக்கு இந்த பௌர்ணமி சிறப்பு வாய்ந்ததாக அமையுங்க.
இந்த சித்ரா பௌர்ணமியை பற்றி சிறப்புகள் தெரியாமல் இருக்கிறவங்க முதல்ல இந்த சித்ரா பௌர்ணமி பற்றிய முழு சிறப்புகளை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. தமிழ் ஆண்டில் முதல் மாதமான சித்திரையில் வரக்கூடிய பௌர்ணமி சித்ரா பௌர்ணமி என்று அழைக்கப்படும். மனிதராக பிறந்த அனைவருடைய செயல்களையுமே சித்திரகுப்தன் தான் கணக்கு வைத்து கொள்வார் என்பது ஒரு நம்பிக்கை. ஸோ சித்திரை மாதம் வரக்கூடிய பௌர்ணமியில சித்திரகுப்தனை வணங்கும் போது சித்திரகுப்தன் நம்மளுடைய பாவங்களை மன்னித்திடுவார் என்பது ஒரு நம்பிக்கை. மதுரையில் கூட மிகவும் சிறப்பாக இந்த விழாவானது இன்று அனுசரிக்கப்படும். அதாவது இன்றில்ல வரக்கூடிய நாளைய சித்ரா பௌர்ணமியில அனுஷ்டிக்கப்படும். சித்ரா பௌர்ணமி என்று மதுரை கள்ளழகர்கள் வைகாற்றில் இறங்கி மண்டுக மகரிஷிக்கு அருள் புரியக்கூடிய வைபவம் நடக்கும். ஸோ நாளைய நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மதுரை கள்ளழகர்கள் வைகை ஆற்றில் இறங்க போகிறாரு. அந்த ஒரு அதிசயமும் வந்து நடக்கும். அது மட்டும் இல்லாமல் சித்திரை மாதத்தில் பிறந்தவங்க சித்ரா பௌர்ணமி என்று சித்திரகுப்தனுக்கு சாரி அந்த சித்திரகுப்தருக்கு பொங்கல் வைத்து வழிபாடு வந்து செய்யணுங்க. மேலும் சித்ரா பௌர்ணமி அன்று அம்பாள் வழிபாடு செய்கிறது திருமண யோகத்தை உங்களுக்கு கொடுக்குங்க. குழந்தை பாக்கியம் கிடைக்காம இருக்கிறவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க செய்யுங்க. இதெல்லாம் நம்பிக்கையோட அடிப்படையில் சொல்லப்படுது. அதனால் கண்டிப்பாக நாளை நாள் வழிபாடு மட்டும் செய்யாமல் இருக்காதீங்க. அதாவது சித்திரகுப்தனை நினைத்து பொங்கல் வைத்து வழிபாடு செய்யாமல் மட்டும் இருக்காதீங்க. சித்திரை மாதத்தில் சித்திரை நட்சத்திரத்தன்று கூடிய சித்ரா பௌர்ணமி நாளை நாள் வருவது தான் மிகவும் விசேஷமாக கருதப்படுதுங்க. இந்த விசேஷமாக கருதப்படக்கூடிய நாளை நாள் என்னென்ன தானம் செய்தால் என்னென்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிற சிறப்பை வந்து இப்போ கொஞ்சம் ஷேர் பண்ணுறேன். அதை வந்து கொஞ்சம் தெரிஞ்சுக்குங்க. ஸோ அதை தெரிஞ்சுக்கிட்டு அந்த தானம் செய்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் இன்னும் முன்னேற்றங்கள் அடையலாம். ஸோ அதனால் அது என்ன தானம் அப்படிங்கிறத இப்போ ஷேர் பண்ணுறேன். அந்த தானங்களை பற்றி தெரிஞ்சுக்குங்க. இந்த தானத்தில் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப சிறந்தது உங்களுக்கு அறிவாற்றல் வளர்றது தாங்க. அதுதான் ரொம்ப ஹைலைட்டாக சொல்லப்படுது. ஸோ நாளைய இந்த சித்திர பௌர்ணமி தினத்தில் அனைத்து சிவாலயங்கள்லையும் மிகவும் விசேஷமான பூஜைகள் மற்றும் வழிபாடுகள் செய்யப்படும். அதே போன்று வைணவ கோவில்கள்லையும் இதர தெய்வங்கள் ஆலயங்கள்லையும் சிறப்பு பூஜைகள் விழாக்கள் கொண்டாடப்படும். அதில் எல்லாத்துலேயுமே நாம் கலந்துக்க முடிஞ்சால் கலந்து கொள்ளலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. மற்ற இந்த பௌர்ணமி தினங்களை காட்டிலும் விசேஷ சிறப்புகள் வாய்ந்த இந்த சித்ரா பௌர்ணமி தினமான நாளை நாள் திருவண்ணாமலையில் கிரிவலம் வந்து இறைவனை வழிபட்டு வந்தால் உங்களுக்கு அவ்வளவு கடந்த பலன் வந்து கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நாளை தினத்தன்று கிரிவலம் வந்து இறைவனை வழிபட்டு உங்களால் முடிந்த வழிபாட்டு தர்மங்கள் வந்து செய்யணுங்க. அந்த தான தர்மங்கள் செய்வதால் உங்களுக்கு அனைத்து வித நன்மைகளும் சுபிட்சங்களும் ஏற்படும். ஸோ நாளை சித்ரா பௌர்ணமி தினத்தன்று சித்திரகுப்தனை வழிபாடு செய்து நீண்ட ஆயுளும் நோய் நொடி இல்லாத வாழ்வும் நீங்கள் பெற்றுக்குங்க.
அதே போல் நாளை நாள் கிரிவலம் வர முடிய சான்ஸ் கிடச்சிதுன்னா, அதாவது உங்களால் கிரிவலம் போக முடியும் அப்படிங்கிற சான்ஸ் கிடச்சிதுன்னா கண்டிப்பாக அந்த சான்ஸை பயன்படுத்தி கிரிவலம் செஞ்சு பாருங்கள். அது நாளை நாள் ரொம்ப நல்லது. ஸோ நாளை இந்த சித்ரா பௌர்ணமி தினத்தன்று தயிர் சாதம், எலுமிச்சை சாதம், நீர்மோர் போன்றவற்றெல்லாம் கூட நீங்கள் ரெடி பண்ணி பக்தர்களுக்கு, கோவிலுக்கு வரவங்களுக்கு தானமாக வழங்கலாங்க. அது உங்களுக்கு மிகுந்த புண்ணியத்தை பெற்றுத்தரும். ஸோ நம்பிக்கை இருக்கிறவங்க நம்பிக்கையோட அடிப்படையில் நாளை நாள் அதை பண்ணிடுங்க. அதே போல் இந்த சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாம் எளிமையாக பரிகாரம் செய்ய வேண்டியதில் இதெல்லாம் வந்து சொல்லப்பட்டிருக்குங்க. பாவம் தீர்ந்து முழு பலனை பெற பின்பற்ற வேண்டிய அந்த முக்கியமான விஷயங்களும் துல்லியமான நேர வழிபாட்டு முறைகளையும் இப்போ பார்க்க போகிறோம். இது ரொம்ப முக்கியம். ஸோ இதை வந்து ஃபுல்லாக வந்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இந்த சித்ரா பௌர்ணமியில் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வழிபாடு செய்ய வேண்டிய நேரம் வந்து காலையில் வந்து ஒன்பதுலேருந்து பத்து, மாலையில் வந்து ஆறுலேருந்து ஏழு. ஸோ இந்த ஒரு மணி நேரம் தான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வழிபாடு செய்கிறதுக்கு உகந்த நேரம். இந்த நேரத்தில் தான் நாம் வழிபாடு வந்து செய்யணும். வழிபாடு நாளை நாள் குலதெய்வ வழிபாடு, முன்னோர் வழிபாடு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களோட இஷ்ட தெய்வ வழிபாடு. இதில் முன்னோர் வழிபாடு நாளை பௌர்ணமி நாளில் செய்யலாமான்னு கேட்டிங்கன்னா தாராளமாக செய்யலாம். அமாவாசையில் மட்டும்தான் செய்யணுங்கிறது கிடையாது. இது போல் பௌர்ணமி நாள்லேயும் முன்னோர் வழிபாடுகள் வந்து செய்யலாம். அதுக்கப்புறம் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சில ஐந்து எளிய பரிகாரங்கள் செய்யணும்னு சொன்னால அதெல்லாம் என்னங்கிறத சொல்கிறேன், அதையும் கொஞ்சம் நோட் பண்ணிக்கோங்க. ஸோ நாளை நாள் முதல் செலவாக நாம் வீட்டுக்கு தேவைப்படக்கூடிய சில மங்களகரமான பொருட்களானது வாங்கணும். ஸோ மங்களகரம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மகாலட்சுமி வந்து குறிக்குங்க. மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய பொருட்களை நாளை சித்ரா பௌர்ணமியில் வாங்கும்போது மகாலட்சுமியுடைய அருள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஆண்டு முழுக்க நிறைந்து இருக்கும். அதனால் மகாலட்சுமியுடைய அருள் ஆண்டு முழுக்க நிறைந்து இருக்கிறதுக்கு கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மங்களகரமான பொருட்கள் வாங்கிடுங்க. ஸோ அந்த மங்களகரமான பொருட்கள் என்னங்கிறத இப்போ ஷேர் பண்ணுறேன், அதை நோட் பண்ணிக்கோங்க. ஸோ மங்களகரம் அப்படின்னு சொன்னாவே ஃபஸ்ட்டு ஞாபகத்துக்கு வருவது மஞ்சள் குங்குமம் தாங்க. நிறைந்து இருக்கக்கூடிய மஞ்சள் குங்குமத்தை வாங்கி நிறைந்து உங்கள் பூஜை அறையில் நாளை நாள் வைக்க முடிஞ்சால் வைங்க. அதுக்கப்புறம் நம்ம வாங்க வேண்டிய இன்னொரு பொருட்கள் என்னன்னா பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் குங்குமங்க. குங்குமங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தெய்வத்துக்கு அம்சம் பொருந்தியதுங்க. ஒரு பெண்ணுக்கு ஒரு ஆணுக்கு முக்கியமானது அப்படின்னவே வந்து குங்குமத்தை சொல்லலாம். அதனால மங்களகரமான பொருட்களை குங்குமமும் நாளை நாள் வாங்க பாருங்க. அதுக்கப்புறம் ஆஸ் யூஷுவல் பச்சரிசி, ஏலக்காய், கிராம்பு, கல்லுப்பு, மல்லிகைப்பூ, இனிப்பு வகை இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரொம்ப சிறப்பானது தாங்க மங்களகரமான பொருட்கள். அதனால் இந்த மாதிரியான பொருட்கள் வாங்க முடிஞ்சாலும் நாளை நாள் வாங்குங்க. ஸோ பொருட்கள்னு பார்த்தீங்கன்னா மங்களகரமானது நிறைய இருக்குது, அதில் மெயினானது இதெல்லாம். ஸோ அதனால் இதெல்லாம் வாங்குங்க. அதுக்கப்புறம் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நாம் இன்னொரு பரிகாரம் என்ன பண்ணணும்னா அசைவம் சாப்பிட்டு சாரி அசைவம் சாப்பிடாம சைவம் மட்டும் சாப்பிட்டு நாளை நாளை வந்து இது பண்ணணுங்க. அசைவம் சாப்பிட்டோன்னு வச்சுக்கோங்களேன் நாளை நாளுக்கே பலன் இருக்காது. அதனால் நாளை நாள் அசைவம் மட்டும் சாப்பிடவே கூடாது. ஸோ அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க.
அதுக்கப்புறம் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் ஏதாவது ஒரு கோவிலுக்கு போய் வழிபாடு மட்டும் செய்யாமல் இருக்கக்கூடாது. ஸோ இப்போ நான் சொன்ன இந்த விஷயங்கள்லாம் ஞாபகம் வச்சு நாளை நாள் இதற்கேற்ப செயல்படுங்க, நல்லதே நடக்கும். ஸோ இந்த வீடியோவில் இந்த முக்கியமான தாள்களை ஷேர் பண்ணது. நிறைய பேருக்கு பௌர்ணமி பற்றி ஐடியா இல்லாமல் இருந்தால் இன்றைக்கி இந்த வீடியோவில் பௌர்ணமி பற்றி ஒரு ஐடியா கிடச்சிருக்கும். கிடைச்ச இந்த ஐடியா கேட்ப நடந்துக்குவீங்கன்னு நான் நம்புகிறேன். ஸோ இந்த ஐடியாவை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் வீடியோ பார்க்கட்டும். நாளை நாள் இந்த பௌர்ணமியுடைய சிறப்பு, பௌர்ணமியில் பண்ண வேண்டிய அந்த சில பரிகாரங்கள் என்ன அப்படிங்கிறதையெல்லாம் இந்த வீடியோவில் தெரிஞ்சு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் இதை ட்ரை பண்ணி பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அது எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறொரு புதிய தகவலோடு மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.